மடவா கண்டை. என்ன அத்தா, என்னக்கா ஒன்றும் வியாபாரம் இல்லையா இன்னைக்கு?
வியாபாரம் ரொம்ப படு மோசம்.
இன்னைக்கு மோசம். அது ஞாயிற்றுக்கிழமை அதுமா.
ஞாயிற்றுக்கிழமை தான் மீன் வரவு அதிகம், கூட்டம் இன்னைக்கு கம்மி தான்.
ஆ ம்
பாரு மீனை பாரு எப்படி கிடக்குன்னு. மீன் வரவு அதிகம், ஆனால் மீன் விலை இல்லை.
அதான் எல்லா இடத்துலையும் விலை இல்லை.
ஆமாம், விலையே இல்லாமல் இருக்கு.
இது என்ன ரேட்டு கூட? அப்படியே
1000 ரூபா.
1000 ரூபா.
1000 தூக்கிட்டு போ, நிறையா இருக்கு.
வேறு
1000 ரூபா சொன்னாக்கா தம்பி என்ன
1000 ரூபா இது ரேட்டு. இதே வந்து சில டைம் 2500 ரூபா விற்கும், 3000 ரூபா விற்கும். இன்னைய ரேட்டு 1000 ரூபா. 1000 ரூபா கூட தூக்கிட்டு போயிரு, அவ்வளோதான். ஆமாம், 1200க்கு வாங்கினது. மஞ்சள் மீன். மீனோட சைஸை பாருங்கள். இது உங்கள் ஏதாவது வியாபாரம் என்ன கேட்குறீங்க, இந்த மாதிரி சைஸ் செட் ஆகுமான்னு பாருங்கள். நம்ம வாங்கி அனுப்பிடலாம். இன்னைய ரேட்டு கம்மி 1000 ரூபா. நாளைக்கு கிடைக்குமா என்னன்னு தெரில. போட்டு கிடையாதுல்ல நாளைக்கு. அயில மீன் நம்ம ஹோட்டலுக்கு எடுத்துருக்குறோம். அயிலையை நம்ம எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் ஐஸ் பக்காவாக வச்சிடணும். அயில மீன் ஐஸ் வச்சாதான், இல்லைன்னா தாங்காது. பெரிய மீனாக போடணுன்னு
11.
பெருசாக போடணும். அதை எடுங்க, பெருசு பெருசாக பாருங்கள். ஆ எடுங்க எடுங்க, தூக்குங்க. ஆ அப்படி தூக்குங்க. பெருசு பெருசு.
அப்பா மிஞ்சிரும்ல இருக்கு மாமன்.
வேற என்ன உங்களை பற்றி தெரியாதா? நல்ல மீன் கொடு, நல்ல மீன், நல்ல மீன் கொடுப்பேன். ஆ அத்தை காமிக்குது பாரு. இதான் உயிர் மீன்.
இப்படி எடுக்கணும்.
ம் ஆமாம், அப்படி எடுங்க.
20 இருக்கு.
அத்தை ஒரு மாதிரியான ஆள்றா, திடீர்னு வந்து மீன் இல்லாத மீன் இருக்குன்றோம். ஒக்க போட, ஒக்க ஒன்று போடு. இந்த மீன் கிழிச மீன் சொல்லுவோம். இது வந்து எல்லாம் கருவாடுக்கு தான். அதாவது யாரும் வாங்க வரலன்னா உடனே கருவாடுக்கும் கொடுத்துருவாங்க. அதுவும் ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டாக தான் போகும். வாழை, கிழங்கான், நெத்திலி, அயிலை, இது ஃபுல்லாக வாழை தான். அயிலை மீன் இது எல்லாம் கருவாடுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. இது கொக்கு மீன் சொல்லுவோம். மூக்கு வந்து கொக்கு மாரி இருக்கும் பாருங்க. மூக்கை பார்த்தீங்களா?
கொக்கு மாதிரி இருக்கனால கொக்கு மீன். இந்த மீன் பிளாச்சன்னு சொல்லுவோம். இது வந்து கறி வந்து அதான் கறி மாதிரியே இருக்கும் இந்த மீன். மீனுன்னு சொல்ல முடியாது. வெட்டினோம்னா கறி எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு கறியாகவே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஓட்டாம்பாறை. கவலை மீன் கவலையாக இருக்குது பாருங்கள். இந்த மீனோட பேரே கவலை. பெரிய நெத்திலின்னு சொல்லுவோம்ல, பெரிய நெத்திலி. இது வந்து பாறையிலேயே நாராயண பாறைன்னு சொல்லுவோம். அப்படிங்களா? புதுசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷு.
புது மீன் இதெல்லாம்
இது கிழங்கா மீன், நல்லா கருவாடாக போகுது.
நல்லா புது புதுன்னு இருக்கு. இந்த மீன் புதுவாக இருக்கு, புதுசாக இருக்கு இந்த மீன்.
ம் கெளுத்தி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு பாருங்க.
கூட 150 ரூபாய் கேட்ட வாயா.
இது சென்னாக்குனியா போட்டுடலாம்ல. இதை ஒரு கூடை 150 ரூபா அது.
ஒரு கூட ஒரு நேரம் 300 ரூபா கொட்டுவோம்.
ம்
இன்னைக்கு 100 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சாதா டயத்தில் ஒரு கூடை எவ்வளோ கொட்டுவீங்க? 300 ரூபாயா?
கூட 300 கொட்டுவோம் முத, இப்போ 100 ரூபான்னு கேட்குறாங்க.
ஆ. எதனால் இவ்வளோ கம்மியாக கேட்குறாங்க?
ஆ
எதனால் ரேட்டு கம்மியாக போகுது இன்றைக்கி?
ஏன் அப்படி
எதனால் ரேட்டு கம்மியாக போகுதுன்னு கேட்டேன்.
இல்லை, ரேட்டெல்லாம் கிடையாது. 300 ரூபான்னு ரேட்டு போடுவோம், இப்போ 100 ரூபான்னு கேட்குறாங்க.
ஆ. இல்லை, ரேட்டு குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்குறேன்.
கொடுக்கல. அதான் ஏன் குறைஞ்சது இல்லை? இன்னைக்கு மீன் நிறையா வந்துச்சுல்ல, அதனால குறைஞ்சிடுச்சு.
ஆ, அதனால் குறைஞ்சிருச்சு.
அவ்வளோதான்.
அதாவது எல்லா டைமும் இங்கே வந்து ஒரே ரேட்டாக இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 300 ரூவாய்க்கு வாங்குறது 150 ரூபா,
மீன் நிறையா வந்து குறைஞ்சிடுச்சு.
குடி குடி டீயை குடி, அள்ளி வச்சு கொட்டு.
100 ரூவாய்க்கு கேட்குறாங்க.
100 ஒரு கூட கொட்டு.
எவ்வளோது? 100 ரூவாய்க்கா?
ஒரு கூட வேணுமாப்பா?
150 ரூபா.
150 ரூபாய்க்கா?
ரெண்டு கூட 150 ரூபாய் கேட்டாங்க, ஒரு கூட கேட்குறாங்க.
150 ரூபா.
எத்தனை கூட? ரெண்டு கூட 150ஆ? 75 ரூபா ஒரு கூட. என்ன சொல்கிறீங்க?
பொடி சரி, அள்ளி வச்சு கொட்டு.
என்ன அல்ல கொண்டாங்க
75 ரூபா. 75 ரூபா ஒரு கூடை.
எம்மாத்த இருக்கு போய் இறாலே பொடிச்சா இருக்கு.
ம்
காசை கொண்டு.
75 ரூபா தான் போயிருக்கா ஒரு கூடை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா இருந்து சீலா மீன் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேட்டிருக்காங்க 60 கிலோ. திருநெல்வேலிக்கு எப்படி இருட்டுக்கடை அல்வா ஃபேமஸோ, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துக்கு மீன் தான் ஃபேமஸ்ஸு. அது எப்படிலாம் எப்படிலாம் பேக் பண்ண போகிறாங்களோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 53 கிலோ இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ராவாக நிறைய கிலோ போட்டு எடுத்துருவாங்க. பாக்ஸு பேக் பண்ணும் போதே இது பார்த்தீங்கன்னா இதை தூக்க முடியாமல் 2 பேர் தூக்கிட்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பார்த்தா அம்மா பெருசுக்கு இருக்குது, என்னடா இவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு பார்த்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா நம்மளே வேலை வாங்க விட்டா அப்படியே அவன் பார்த்தீங்கன்னா ஐஸை உடச்சிக்கிட்டே இருந்தவனுங்க. ஐயா திட்டிக்கிட்டே இருக்காரு, ஏன்டா இப்படி உடைக்கிறேன்னு. அடுத்து ஐயா இருட்டுக்கடை அல்வா மாதிரி ஐயா போட்டு சொரண்டுறாரு, ஏதோ மண்ணை சொரண்டுற மாதிரி ஐஸ் பாக்ஸை போட்டு திரண்டி எடுக்கிறாரு. ஐயா ஐயா பஞ்செல்லாம் வெளில வந்துட போயிடலாம், அதெல்லாம் வராது தம்பின்னு சொல்லியிருக்காரு. ஐயா மூஞ்சில ஒரு சிரிப்பை பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லைனாக அடிக்கிட்டே இருக்காரு. என்ன ஐயா கேக்கு மாதிரி லைனாக அடிக்கிறீங்கன்னு கேட்டால், இதான் தம்பி இப்படி தான் தம்பி நாங்களாம் அடுப்போம்னு கேள்றாரு. சரிங்க ஐயா நீங்கள் அடிக்கிக்கிட்டே இருங்க, நானும் வேடிக்கை பார்க்குறேன். அடிக்கிக்கிட்டே இருந்த பாருங்க. மறுபடியும் திடீர்னு வேலை வாங்கி விட்டாரு. நானும் போய் ஐஸை மறுபடியும் உடச்சி வச்சா மறுபடியும் திட்டுறாரு, ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு. அடுத்து பார்த்தா மறுபடியும் ஐஸை போட்டார். அதுக்கு மேலே மீன் வச்சார், அதுக்கு மேலே ஐஸை போட்டார். ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருந்தார். ஐயா எனக்கு ஒன்றுமே புரியலை, நீங்கள் எப்படி இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டால் இதெல்லாம் தரமாக தம்பின்னு சொன்னார். சரின்னு சொல்லி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்து பாருங்க. ஐயா ஒரு வேலையை காமிச்சிட்டாரு. ஐஸு பாக்ஸை ஃபுல்லாக வழியாக வழியாக ஐஸை போட்டு விட்டு கையால் அந்த ஐஸை அரை பாக்ஸ் ஐஸை கீழே தள்ளி விட்டு விட்டாருங்க. அரை பாக்ஸ் ஐஸுக்கு நாங்கள் தான் காசு கொடுத்தோம். ஐயா இப்படி அநியாயமாக வேஸ்ட் ஆக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு அனுப்புகிறோம் கருவாடு. பார்த்தீங்கன்னா கருவாடுமே நாங்கள் வெளியூருக்கு அனுப்பிட்டு இருக்கோம். ஓட்டாம்பாறையும் வாழை கருவாடும் தான் வெளியூருக்கு நம்ம இப்போ அனுப்புகிறோம். உங்களுக்கும் இது மாதிரி ஓட்டாம்பாறை, வாழை கருவாடு எல்லா கருவாடுமே நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கும் இது மாதிரி கருவாடு வேணா கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் மறக்காமல் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கருவாடெலாம் அனுப்பி விட்றோம். எல்லா ஊருக்குமே நம்ம அனுப்புகிறோம். பார்த்தீங்கன்னா ஐயாலாம் எப்படி மஜாவாளி போடுவார் ஐயாலாம் பாருங்க. ஐயா சிங்கம் பழைய காலத்தில், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பூனை மாதிரி ஆகிட்டார் ஐயா, சிங்கம் மாதிரி இல்லாமல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராசஸும் அருமையாக நடந்துகிட்ருக்குல்ல. ஓகே, இவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. எங்களுக்காண்டி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஓட்டாம்பாறை என்ன பாறைன்னு தெரில, ஏதோ ஒரு கருவாடு போடுறாங்க. என்ன கருவாடுன்னு தெரில. இதை பார்த்தா ஓட்டாம்பாறை மாதிரி தான் இருக்குது. என்ன கருவாடுன்னு ஆனால் சரியாக தெரில எனக்கு. அவர் ஐயா நல்லா பேக்கேஜ் பண்ணுறாரு.
பத்தாது.
ஐயாலாம் நல்லா பால் அடிக்கிற மாதிரி நல்லா தூக்கி அடிக்கிறாரு. ஐயா மூஞ்ச பார்த்தா சிங்கம் மாதிரி இருக்கார். ஐயானா மெதுவாக இருக்கார். எப்படின்னா ஐயாலாம் வேலை பார்க்குறாரு தெரிலங்க.
வாழையை பொறுத்தளவுக்கு காஞ்சோன்னா என்ன ஆகும்னா வளைஞ்சு கிளைஞ்சு இருக்கும். ஒரு சாக்கை வந்து ரெண்டு ஓரத்தையும் கிழித்து சாக்கை நீட்டமாக ஆக்கிட்டு அந்த வாழையை என்ன எடுத்து பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா நேராக ஆக்கி அந்த சாக்கில் அப்படியே ஒரு முட்டை அப்படியே குமிச்சு வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம கோணியை போட்டு தைக்கும் போது அப்படியே அதை ரவுண்டாக உருட்டி கோணியை போட்டு தைச்சி தான் பேக்கிங் பண்ணுவோம். வாழை மட்டும் இப்படி தான் இருக்கணும். சில இடத்துல பார்த்திங்கன்னா சும்மா அப்படி கடமைக்கு எனக்கு என்னான்னு போடுவாங்க. அப்படி போடக்கூடாது வாழையை. கருவாடாக இருந்தாலும் சரி மீனாக இருந்தாலும் நம்மகிட்ட எது வேணாலும் கேளுங்க.
டிரான்ஸ்போர்ட் எங்கெங்கே இருக்கோ நம்ம கண்டிப்பாக அனுப்பலாம். நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அனுப்பலாம், கொஞ்சமாக கேட்டாலும் அனுப்பலாம், நிறைய கேட்டாலும் அனுப்பலாம். கருவாடு நீங்கள் ரேட் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மீனுமே என்னென்ன மீன் கேட்குறீங்களோ நான் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் தம்பி பண்ண வேலையை பாருங்கள். வெயில் எல்லாருக்கும் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அப்பா அப்பா வாங்க பைக் எடுங்கண்ணா. எங்கப்பா அப்படின்னு, வாங்கப்பா எல்லாருக்கும் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கணுன்னாரு. எல்லாத்துக்கும் வந்து வெயிலில் வேலை செஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டிமாட்ட கொடுத்தோன்னா பாட்டிமா ரொம்ப சந்தோஷமாக அவனை பிடிச்சிக்கிட்டு வாடா தம்பிட்டு முத்தம்லாம் கொடுத்தாங்க.
வீடியோ பற்றி கமெண்ட்.
கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கருவாடு வேணாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டு கதவே வந்து கருவாடு தட்டும். மீனும் பொறுத்தளவுக்கு கதவை தட்டாது. எது வேணாலும் கேளுங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட் உள்ள ஊருக்கு கண்டிப்பாக அனுப்பலாம். Okay friends, bye.